வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
ஆ சார், இப்போ தமிழ்நாட்டுல பொறுத்தவரைக்கும் இப்ப பல இடங்கள்ல மழை பெஞ்சுகிட்டு இருக்கு.
சரி,
ஆ அந்த வகையில இப்போ கேரளாவுல கூட இப்போ தென்மேற்கு பருவமழை ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் கேள்விப்பட முடிஞ்சது. ஸோ அதனுடைய தாக்கமாக இங்க தமிழ்நாட்டிலயும் பேஞ்சிட்டு இருக்கு அப்படின்லாம் கேள்விப்படும் பொழுது, தற்போது இருக்கிற மழை நிலவரங்கள் என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறதுல இருந்து ஆரம்பிச்சிடலாம்னு நினைக்கிறேங்க சார்.
ஆ நன்றி ஐயா, நன்றி. அதாவது ஏற்கனவே அரபிக்கடலில் உருவாகியிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்று முன்தினம் ரத்னகிரி அருகே கரை கடந்து மகாராஷ்டிரா நிலப்பகுதிக்குள் நிலை கொண்டிருந்தது. இன்றைய நிலவரப்படி பார்த்தீங்கன்னா கர்நாடகாவின் வடக்கு பகுதி, மகாராஷ்டிரா மற்றும் தெலுங்கானா இடைப்பட்ட பகுதியில் உள் கர்நா உள் மகாராஷ்டிராவில் நிலை கொண்டிருக்கு, மையம் கொண்டிருக்கு. இது ஒருபுறம் இருக்க, வங்கக்கடலிலே ஒரு காற்று சுழற்சி உருவாகினது. இது காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறி தற்பொழுது ஆந்திர பிரதேசத்திற்கு வடக்கே ஒடிசா மற்றும் மேற்கு வங்க கரைக்கு அருகிலே ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக நிலை கொண்டிருக்கு. அது நாளை இருபத்தி ஏழாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாக போகிறது. இந்த ரெண்டு நிகழ்வும் தென்மேற்கு பருவக்காற்றை அரபிக் கடலோர மாநிலங்கள் வழியாக உள்ளே ஈர்ப்பதற்கு சாதக அமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் ஒட்டுமொத்த அரபிக் கடலோர மாநிலங்கள் கடலோர பகுதியை தொடங்கி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி வரைக்கும் கன மிக கனமழை பொழிவை பொழிந்து வருகிறது. அதி கனமழை, அதீத மழை பொழிவு வரைக்கும் அவலாஞ்சில முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் எட்டி பிடித்திருக்கிறது. வால்பாறையில இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் எட்டி பிடிக்கிறது பிடித்திருக்கிறது சின்ன கல்லாரில. ஆக இந்த நிலை முப்பதாம் தேதி வரை தொடரும். முப்பத்தி ஓராம் தேதி சற்று தீவிரம் குறைந்திருக்கும். ஆகவே மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் நீலகிரி மாவட்டத்தில் நேற்றைக்கு முப்பத்தைந்து சென்டிமீட்டர் பெய்த நிலையில பரவலாகவே பத்திலிருந்து இருபத்தைந்து சென்டிமீட்டர் வரைக்கும் பொழிந்திருக்கிறது. இந்த நிலை இன்றைக்கும் தொடரும். வரக்கூடிய முப்பதாம் தேதி வரை இதே நிலை தான் தொடரும். அதாவது இருபத்தைந்து சென்டிமீட்டர்லிருந்து நாற்பது சென்டிமீட்டர் வரைக்கும் மழைக்கு வாய்ப்பு இருக்கு. அதிகபட்சமாக அவலாஞ்சி, பர்சன்வேலி போன்ற பகுதிகளில் இருக்கும். அதாவது நாற்பது முப்பத்தைந்து சென்டிமீட்டர் என்று இன்னும் மூன்று நாட்களுக்கு தெரிகிறது. வால்பாறையிலையும் தற்பொழுது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு சென்டிமீட்டர் என்பது இருபத்தைந்து முப்பதாக உயரலாம். கண்டிப்பா இருபத்தைந்து சென்டிமீட்டர்ல தொடர்ந்து ஒரு மூன்று நாட்களுக்கு மழை பொழிவு வாய்ப்பு இருக்கிறது. இப்படியே கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் விருதுநகர் மாவட்டத்தில் சதுரகிரி மலைப்பகுதி, நீலகிரி சாரி தேனி மாவட்டத்தோட மேற்கு பகுதி, ஒட்டுமொத்த தேனி மாவட்ட பகுதி, அதே போல திருப்பூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி, அமராவதி நீர்பிடிப்பு பகுதி, அதாவது மறையூர் பகுதி, கேரள பகுதி, மூணாறு பகுதி, அப்படியே கோயம்புத்தூர் மாவட்டத்தோட ஒட்டுமொத்த மேற்கு பகுதி, அதாவது வால்பாறையிலிருந்து நீலகிரிக்கும் இடைப்பட்ட அந்த சிறுவாணி நீர்த்தேக்க பகுதி, சிறுவாணியோட ஃபில்ட்ரேஷன் பகுதி, இது எல்லாமே மழைப்பொழிவு கனமழை பொழிவு காத்திருக்கிறது வரக்கூடிய முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும். இதன் தாக்கம் தான் தமிழ்நாட்டில் கணவாய் பகுதிகள் வழியாக வரக்கூடிய அந்த மழைப்பொழிவு சாரலாக உள்ளே வருகிறது.
இது தினசரி நம்ம சென்னை வரைக்கும் எட்டும்னு அறிவிச்சிருந்தோம். அதனால தினசரி நேற்றை கூட மெரினா கடற்கரை வரைக்கும் கூட கேரளாவோட சாரல் மழைப்பொழிவு வந்து எட்டி இருக்கிறது. ஆகவே தமிழ்நாட்டிலே மேற்கிலிருந்து வரக்கூடிய இந்த சாரல் மழை அனைத்து மாவட்டங்களுக்கும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக குறைந்தபட்ச துளிகள் விழுந்து கொண்டிருக்கிறது. மேற்கே போக போக அது நனைக்கும் மழையாகவும் லேசான மழையாகவும் மிதமான மழையாகவும் பொழிந்து கொண்டிருக்கிறது. இப்போ மைசூரிலிருந்து வரக்கூடிய காற்று தான் கிருஷ்ணகிரி தருமபுரிக்கு வந்து பொழிந்து அது திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்கள் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கிறது. மாலையில கொஞ்சம் வெப்பம் அதிகரிக்கும் பொழுது கடற்காற்று இணைந்து தேக்கி கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவை கடலோரமும் சென்னைக்கும் கொடுக்க இருக்கிறது. இந்த நிலை முப்பத்தி ஓராம் தேதி வரை தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களுக்கும் தொடரும் ஐயா. முப்பத்தி ஓராம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழையோட தீவிரம் சற்று குறையும். அதற்கு பிறகு ஆங்காங்கே வெப்பச்சலன மழைப்பொழிவாக தொடங்கும். அது வரைக்கும் இந்த மழைப்பொழிவு தொடரும் ஐயா.
சார், இதுல இப்போ ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட்லாம் கொடுத்திருக்கிறாங்க. அப்படி ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட் கொடுத்திருக்கிற பகுதிகள்லாம் எந்த அளவுக்கு அ, மழைப்பொழிவு அதிகமாக, உச்சபட்ச மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம்? அந்த இடத்துல மக்கள் ஏதாவது அ, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டி இருக்க தேவை இருக்கா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. முதல்ல நம்மளுக்கு வந்து காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், அதாவது வயநாடு, குடகு பகுதி, இது எல்லாம் கர்நாடகா கேரளா பகுதியில் இருந்தாலும் இப்போ அங்கிருந்து கபினிக்கு அதிகப்படியான நீர் வந்து கொண்டிருக்கு. இப்பொழுதைக்கு நம்ம கபினிலிருந்து நீர் திறப்பு எல்லாமே நேற்றைக்கு தான் மழை தொடங்கி இருக்கு. ஏன்னா பெய்திருக்கக்கூடிய இருந்த பகுதியிலிருந்து மழை பொழிவு அணைகளுக்கு வருவதற்கு ரெண்டு நாள் ஆகும். ஆகவே கபினி அணை விரைவில் நிரம்ப இருக்கிறது. கபினி அணையிலிருந்து காவிரிக்கு தண்ணீர் வர இருக்கிறது. நே மேட்டூர் அணை விரைவில் நிரம்ப இருக்கிறது. ஜூன் பன்னிரெண்டாம் தேதி திறக்கப்படும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கூடிய அறிவிக்கப்பட்டிருக்கூடிய இந்த மேட்டூர் திறப்பு என்பது ஜூன் முதல் வாரத்தில் ஏதானும் ஒரு நாளே நிரம்பிடும். கபினி நிரம்பியவுடன் நிரம்பிடும். அது கபினி விரைவில் நிரம்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டம். நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் காற்றுடன் மழை பொழிந்து வருகிறது. நேற்றைக்கெல்லாம் கடும் காற்று, மரங்கள்லாம் பொழிந்து விழுந்து கொண்டே இருந்தது. மரங்கள் விழ மழை தொடர்ந்து கொண்டே இருந்தது விடிய விடிய. அவலாஞ்சி பகுதியில் முற்றிலுமாக மின் விநியோகமெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. மின்சார வாரியத்துறை வந்து தீவிரமாக இறங்கி நடவடிக்கை எடுத்தாலும் மீட்பு பணிக்கு நிவாரணப் பணிக்கு முன் அதை விட தீவிரமாக இருக்கிறது காற்றும் மழையும். ஆகவே இந்த நிலை தொடர்கிற காரணத்தினால தொடர்ந்து இந்த காற்றுடன் கூடிய மழைப்பிடிவு, மரங்கள்லாம் சாயலாம் என்பதனால சுற்றுலா பயணிகள் வந்து நீலகிரி மாவட்டத்திற்கு முப்பத்தி ஓராம் தேதி வரை பயணி பயணத்தை தவிர்த்து விட வேண்டும். மேட்டுப்பாளையத்துக்கு மேலே செல்ல வேண்டாம். அதே போல நீலகிரி மாவட்டத்தில் வசிப்போரும் சரி முன்னெச்சரிக்கையுடன் இருக்கணும், விழிப்புடன் இருக்கணும். சுற்றிலும் அதாவது பொதுவாக நீலகிரி மாவட்டத்தோட மேற்கு பகுதி மற்றும் தெற்கு சரிவு, அவலாஞ்சி சரிவு, அதாவது மாயாறு நீர்பிடிப்பு பகுதி, அதாவது எல்லாமே பவானி சாகருக்கு தான் வருது. அது பில்லூர் அணைக்கட்டுக்கு வரக்கூடிய நீர் வழித்தடமும் மாயாறு வழித்தடம் ரெண்டுமே அதிக மழைப்பிடிப்பு காத்திருக்கிறது. எப்பொழுதுமே மாயாறு கொஞ்சம் குறைவா இருக்கும், இப்போ மாயாறும் அதிகமாக பொழிந்து கொண்டிருக்காகவே மேற்கு மற்றும் வடக்கு சரிவு, தெற்கு சரிவு எல்லாமே கொஞ்சம் முன்னெச்சரிக்கை தேவை. அடுத்தபடியாக வால்பாறை பகுதி. வால்பாறை பகுதியில் இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் இருபத்தி மூணு வரைக்கும் பெய்திருக்கிறது சின்ன கலர்ல. இது நாளை இருபத்தைந்து முப்பது கூட எட்டலாம். இருபத்தைந்து உறுதியாக எட்டிவிடும். வரக்கூடிய நாட்களுக்கு இருபத்தைந்து குறையாமல் மூன்று நாட்களுக்கு இருக்க வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால வால்பாறை பயணத்தையும் நம்ம முற்றிலுமா தவிர்த்திடணும். அங்கும் காற்றுடன் மழை பொழிந்து கொண்டிருக்கு.
அடுத்தபடியாக கோயம்புத்தூர் மாவட்ட மேற்கு பகுதி, அதாவது பில்லூர் அணைக்கட்டு பகுதியிலிருந்து வால்பாறையோட சோ சோலையாறு பகுதி, அப்புறம் கீழே உள்ள அது அடிவார பகுதி வரைக்குமே மழைப்பொழிவு கொஞ்சம் வலுவாக இருக்கும். இதில் சிறுவாணி நீர்பிடிப்பு பகுதிகளில் நல்ல மழை பொழிந்து வருகிறது. அதே போல் தொண்டாமுத்தூரில் நெய்ய நொய்யல்ல மழைப்பொழிவு அதிகமாக பொழிந்து கொண்டிருக்கிறது. நொய்யல் ஆற்றிலையும் தண்ணி வந்து கொண்டிருக்கு. இதெல்லாம் ஒரு விவசாயிகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவலாக இருந்தாலும் ஆற்றங்கரையில் வசிப்போர் கொஞ்சம் விழிப்புடன் இருக்கணும், அவ்வளவுதான். இப்பொழுது மழைப்பொழிவு இந்த காலை வே வேளையில ஓய்ந்திருந்தாலும் மீண்டும் மதியத்திலிருந்து இந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழைப்பொழிவு மீண்டும் தீவிரமடையும். அதாவது கேரளாவில் தொடர்ந்து மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. கணவாய் பகுதிகளை தாண்டுவது என்பது கேரளாவில் தீவிரமடையும் பொழுதுதான் தாண்டும். மீண்டும் மதியத்திற்கு மேல் கேரளாவில் தீவிரமடையும். விடிய விடிய மழைப்பொழிவு நாளை காலை வரை தொடரும். அதனால மதியத்திற்கு பிறகு மீண்டும் கனமிக கனமழை பொழிவு, அதிக கனமழை பொழிவுலாம் தொடர இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக தேனி மாவட்டம். தேனி மாவட்டத்துக்கு பெரிதா இல்லைன்னா கூட தேனி மாவட்டத்துக்கு மேற்கு புறம் செல்லக்கூடிய, அதாவது முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதியாகட்டும், சுருளி தேக்கடி பகுதிக்கு செல்ல வேண்டாம். அதே போல சபரிமலை பகுதிகளுக்கு நிச்சயமாக பயணத்தை மேற்கொள்ள வேண்டாம், தவிர்க்கணும் முற்றிலுமா. இப்போ எந்த விசேஷமும் இல்லைன்னா கூட கேரள வழியாக பயணம் மேற்கொள்ளவர்கள், அதாவது தேனி மாவட்ட வழியாக கேரளாவுக்கு போறவங்க கொஞ்சம் விழிப்புணர்வு. மூணாறு பயணத்தை முற்றிலுமாக தவிர்க்கணும். மறையூர் பகுதி இதெல்லாமே முற்றிலுமாக தவிர்க்கணும். அடுத்தபடி கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெரிதளவு பெரிய அளவிலே மழை இருந்த இல்லாவிட்டாலும் காற்றுடன் கூடிய மழைப்பொழிவு கண்டிப்பாக இருந்து கொண்டே இருக்கும். ஒரு சீரான ஒரு பத்து சென்டிமீட்டர் மழையாவது இருந்துகிட்டே இருக்கும். கடல் அரிப்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். கடற்கரை ஓரத்தில் இருப்பவர் விழிப்புடன் இருக்கணும். காற்று அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் நேற்றை கூட சரக்கு கப்பல் கூட மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறது. கண்டெய்னர்லாம் மிதந்து கொண்டிருக்கிறதுலாம் செய்தியை பார்த்தோம். ஆகவே மீனவர்கள் கண்டிப்பாக கடலுக்குள்ளே இறங்கக்கூடாது. பெரிய பெரிய கப்பலுக்கே மூழ்கடிக்கிறதுக்கு காற்று இருக்கிற காரணத்தினால முக்கடலுமே இந்த காற்று இருக்கு. குறிப்பாக அரபிக்கடலில் மிக மோசமான காற்று, கடல் சீற்றம் மிக மோசமாக இருக்கிற காரணத்தினால மீன்பிடிக்க செல்லாமலும் கரையில் இருப்பவர்கள் விழிப்புடனும் இருக்க வேண்டும். கடல் அரிப்பு இருக்கும். காற்றுடன் கூடிய மழைப்பொழிவு கன்னியாகுமரி, கொல்லங்கோடு, விழிங்கம், பூவாறு மற்றும் இப்படியே குளச்சல் வரைக்கும் இருக்கும் என்பதனால அங்கு உள்ளவர்களும் கொஞ்சம் விழிப்புடன் இருக்கணும். தவிர மழைப்பொழிவு என்பது வழக்கமாக தென்மேற்கு பருவமழை காலத்தில் பெய்யக்கூடிய மழை தான். இருந்தாலும் கொஞ்சம் வலுவாக சில மணி நேரங்கள் பொழியும்.
சார், இப்போ இதுல வந்து அ நீலகிரி மாதிரியான பகுதிகள்ல இப்போ அ மரங்கள் விழுறது இந்த மாதிரியான விஷ- சம்ப <clears throat> சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இது இன்னும் வரப்போற காலங்கள்ல இப்ப அடுத்தடுத்து மழை இருக்கிற இருக்கும் பட்சத்துல நீலகிரி மாதிரியான மலைப்பாங்கான இன்னும் என்னென்ன பகுதிகள்ல இந்த மாதிரி மரங்கள் விழுவது, குறிப்பாக நிலச்சரிவுகளுக்கு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய அளவுக்கு மழை இருக்குமா? நிலச்சரிவுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் எதுவும் தென்படுகிறதா?
கண்டிப்பாக இது வந்து தென்மேற்கு பருவமழையோட தொடக்கம் தான். இருபத்தி நான்காம் தேதி தொடங்கி இருக்கிறது. ஆனால் முறைப்படி ஜூன் ஒன்றாம் தேதி தான் தொடங்கும். அது சராசரியான நாள். ஆனால் ஜூன் ஒன்றாம் தேதி தொடங்கக்கூடிய நேரத்தில் முதல் வாரத்தில் கொஞ்சம் தென்மேற்கு பருவமழை வீக்காக இருக்கும் கேரளா, கர்நாடகாவில். ஆனால் அதே நேரத்தில் வட இந்தியாவில் தீவிரமாக இருக்கும். இருபத்தி ஏழாம் தேதி அந்த உருவாகக்கூடிய அந்த காற்று வங்கக்கடல் தாழ்வு பகுதியானது அது மேற்கு வங்கம் மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா வடகிழக்கு மாநிலங்கள் பகுதிக்கு போய் வெள்ளப்பெருக்கெல்லாம் ஏற்படுத்த போகிறது. அது போய் செயலிழந்ததுக்கு அப்புறம் அடுத்த சிஸ்டம் உருவாகும் பொழுது அது தென்சீன கடற்பகுதியிலிருந்து வரணும். அது வருவதற்கு ஒரு ப இரண்டாவது வாரம் பிடிக்கும்னு நினைக்கிறோம். அதனால ஒரு பத்து நாட்களுக்கு அல்லது ஒரு வாரத்திற்கு தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் தீவிரம் இல்லாமல் இருக்கும். தமிழ்நாட்டில் அப்போ வெப்பசலன இடிமழை பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். அதற்கு அடுத்தடுத்த சிஸ்டங்கள் இருக்கிறது. கண்டிப்பாக ஜூன் ஜூலைல அரபிக்கடலோர மாநிலங்கள் எல்லாமே, குறிப்பாக தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை, நீலகிரி, வால்பாறை பகுதி, கன்னியாகுமரி, தேனி மாவட்ட பகுதிக்கெல்லாம் குறிப்பாக அந்த அதிகமான மழைப்பொழிவு பெறக்கூடிய மாநில மாவட்டம் பார்த்தீங்கன்னா நீலகிரியும் வால்பாறையும், அதாவது கோயம்புத்தூர் மாவட்ட தெற்கு பகுதியும் நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதியும். இந்த ரெண்டு இடத்திற்கும் ஏற்கனவே அவலாஞ்சியில் ஒரு மிக மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு கடந்த சில வருஷம் வருடங்களுக்கு முன்பு. அதை ஒட்டிருக்கூடிய வயநாடு பகுதியிலையும் ஏற்பட்டிருக்கு. ஆனால் இப்பொழுதைக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்பட, அதாவது பெரிய அளவில் நிலச்சரிவு ஏற்படும் அளவிற்கு இல்லைன்னாலும் இல்லை, அதாவது முற்றிலுமா இல்லை என்று சொல்வதற்கு ஏதும் இல்லை. அதாவது தென்மேற்கு பருவமழை வந்து இன்னும் வந்து அக்டோபர் முதல் தேதி வரைக்கும், செப்டம்பர் இறுதி வரைக்கும் இருக்கும். இதில் ஒரு நான்கு மாதம் வலுவாக இருக்கும், ஏதேனும் ஒரு மாதம் கொஞ்சம் வீக்காக இருக்கும். இந்த நான்கு மாதங்களில் மாதத்துக்கு ரெண்டு மூன்று சிஸ்டம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அதனால நிறைய மழைப்பொழிவுகளை எதிர்கொள்ள வேண்டி இருக்கிறது நீலகிரி, வால்பாறையெல்லாம். தொடர்ந்து நம்ம மழைப்பொழிவுகள்லாம் அதாவது இந்த வருஷம் சராசரிக்கு அதிகமாக இருக்கிறத நம்முடைய வானிலை அறிக்கையில் தெரிவிச்சிருக்கிறோம். அரபிக்கடல் வரும். அதனால தொடர்ந்து விழிப்புடன் இருக்கணும், முன்னெச்சரிக்கை இருக்கணும், அவ்வளவுதான். இப்பொழுது இந்த சுற்றின் மழைப்பொழிவு முப்பத்தி ஓராம் தேதி நிறைவடையும். அடுத்த சுற்று இரண்டாவது வாரத்திலிருந்து தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது, ஜூன்.
ஓகேங்க சார். இதுல காற்றினுடைய வேகத்தை பொறுத்து சொல்லிக்கிறதுக்கு தகவல் ஏதாவது இருக்குங்களா? பர்ட்டிகுலர்லி அ இந்த காற்றால பாதிக்கப்படக்கூடிய அ சாத்தியக்கூறுகள் இருக்கிற பகுதிகள்ல இருக்க மக்கள் ஏதாவது சில விஷயங்கள கருத்துல கவனத்தில் கொள்ள வேண்டி இருக்கிறதா?
அதாவது தெலுங்கானா மற்றும் ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடகா, மகாராஷ்டிரா சந்திக்கும் இடத்துல நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சியும், வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியாகி போய் தீவிரமடைய இருக்கிற காரணத்தினால ஒட்டுமொத்தமே அரபிக்கடல்ல லட்சத்தீவு பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா எழுபத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று இருக்கு. நிகழ்வு அங்கே அரபிக்கடலில் இல்லாவிட்டாலும் தென்மேற்கு பருவக்காற்றை சுழன்று இருக்கிறது அரபிக்கடலோர மாநிலங்கள் ஊடாக. மேற்கு தொடர்ச்சி மழை தடுக்கிற காரணத்தினால தடுக்கப்பட்டு மழைப்பொழிவு ஏற்படுத்துகிறது. கணவாய் பகுதிகள் வழியாக காற்று நுழைந்து வருகிறது. ஆகவே கணவாய் பகுதிகளில் காற்று நுழைந்து வர்றதுனால கணவாய் பகுதிகளில் பெரிதாக காற்று இல்லை, உள்பகுதிகளுக்கு வருகிறது. ஆனால் மழையை தடுக்கும் பொழுது நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதி, அதாவது கூடலூர், பந்தலூர், பைக்காரா, நடுவட்டம், அப்படியே பார்த்தீங்கன்னா அது ஊட்டிக்கு மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய பகுதி எல்லாமே கொஞ்சம் காற்றோட பாதிப்பு இருக்கும். அவலாஞ்சி பகுதியிலையும் கொஞ்சம் காற்று பாதிப்பு இருக்கும். அது அவர்கள் அங்கே இருக்கிறவங்களுக்கு அது பழகிய ஒன்று தான். இருந்தாலும் இந்த ஆண்டு முன்கூட்டியே தொடங்கி இருக்கிற காரணத்தினால கொஞ்சம் வித்தியாசமான ஒரு மழைப்பொழிவு அதிகமாக குறிப்பிட்ட நேரங்கள் அதிகமாக போய் பொழிகிற காரணத்தினால கொஞ்சம் அச்சுறுத்தல் ஏற்படுத்தும். இப்போ இங்கே ஒரு எச்சரிக்கை. அதே போல் வால்பாறை பகுதிகளிலையும் மேலே பகுதி, அதாவது சின்ன கல்லாறு பகுதி வால்பாறைக்கு மேலே அங்கே கொஞ்சம் அதிகமான காற்று இருக்கும். அங்கே மக்கள் வசிப்பிடம் இல்லை, சுற்றுலா பயணிகள் எப்போதுமே வழித்தடங்களில் தான் இருக்கும், வழி சாலைகளில் தான் போய் பயணிச்சுட்டு இருப்பாங்க. சுற்றுலா பயணிகள் செல்லாமல் இருந்தால் போதும். வனப்பகுதிகளில் இருப்பது வந்து ஒரு பெரிய பாதிப்பு இருக்காது நமக்கு, நிலச்சரிவுலையும் பெரிய பாதிப்பு இருக்காது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மூணாறு பகுதி தான் நமக்கு அடுத்தபடியாக சுற்றுலா பயணிகள், தமிழ்நாடு தமிழக சுற்றுலா பயணிகள் மூணாறு, இடுக்கி அணைக்கட்டு பகுதிக்கெல்லாம் இன்னும் முப்பத்தி ஓராம் தேதி வரை செல்ல வேண்டாம். அதற்கப்புறமும் வானிலை அறிந்து தான் பயணம் மேற்கொள்ள வேண்டும். தென்மேற்கு பருவமழை காலத்தை பொறுத்த வரைக்கும் கேரளா பயணம் என்றாலே முன்கூட்டியே வானிலை அறிந்து தான் பயணிக்க வேண்டும். அப்போ மூணாறு, இடுக்கி அணைக்கட்டு பகுதி மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த கேரளாவோட பத்தனம்திட்டா பகுதி, இது எல்லாமே பலமுறை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கு கேரளாவில் வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. என்றால் கேரளாவிற்கு வந்து அதிக இதே போல சிஸ்டம்லாம் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தெரியுது. கடல் வெப்பம்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. முப்பத்தோரு டிகிரி செல்சியஸ் வெப்பம் உயர்ந்திருக்கு கடல் வெப்பம்.
நீரோட்டம்லாம் அதிகமாக இருக்கிற காரணத்தினால இந்த சிஸ்டமும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்தடுத்த சிஸ்டங்களுக்கும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை தேவை. இந்த ஆண்டுகள் இந்த ஆண்டுகளில் மீனவர்கள் தான் இப்போ இருக்கிற சிஸ்டம் மிக முன்னெச்சரிக்கணும். கடலுக்குள் ரெண்டாம் தேதி வரை இறங்கவே கூடாது. கடல்ல பெரிய பெரிய கப்பல்களே சமாளிக்க முடியாமல் கவிழ்ந்திருக்கிறது. அதனால சரக்கு கப்பல் கவிழ்ந்திருக்கிற காரணத்தினால இது சாதாரண படகு விசைப்படகாக இருந்தாலும் மிக ஆபத்தை விளைவிக்கக்கூடியது என்பதனால ரெண்டாம் தேதி வரைக்கும் முக்கடலிலும் எந்த இடத்துலையுமே, அது ஒடிசா தொடங்கி மும்பை வரைக்கும், வங்கக்கடல்ல மேற்கு வங்கம் தொடங்கி மும்பை வரைக்கும், கன்னியாகுமரி வரைக்கும், அதாவது வங்கக்கடலே கன்னியாகுமரி டு மேற்கு வங்கம், அரபிக்கடல்ல கன்னியாகுமரி டு குஜராத், இது எங்கேயுமே நம்ம கடல்ல இறங்காம இருக்கிறதா நல்லது. வரக்கூடிய ரெண்டாம் தேதி ஜூன் ரெண்டு வரைக்கும்.
ஓகேங்க சார். இதுல குறிப்பா மீனவர்களுக்கு இப்ப சொல்லியிருக்கிறீங்க. அதே போல நான் தெரிஞ்சுக்க நினைக்கிறது விவசாயிகளுக்கு அ கு பர்ட்டிகுலர்லி தமிழ்நாட்டுல இப்போ அதாவது அறுவடை செய்ய அறுவடை செய்போ செய்ப செய்வதற்கு தயாராக இருப்பவர்களாக இருக்கட்டும், இல்ல அடுத்து விதைக்கணும் அப்படின்னு அ திட்டமிட்டிருக்கிறவங்க இருக்கிறவங்களாக இருக்கட்டும், விவசாயிகள் என்னென்ன விஷயங்கள கவனத்தில் கொள்ள வேண்டி இருக்கிறது இந்த மழையை சுற்றி?
கண்டிப்பாக அதாவது டெல்டா மாவட்டங்கள்ல கோடை நெல் அறுவடை வந்து தற்பொழுது நடைபெற்று கொண்டிருந்தது. கடந்த மழையால கோடை நெல் அறுவடை கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அறுவடை இயந்திரம் கூட இயக்க முடியாத, இறங்க முடியாத அளவிற்கு வயல்ல முழுமையாக நீர் தேங்கியிருக்கு. அதே போல எள் உளுந்து அறுவடையும் கூட பாதிக்கப்பட்டிருக்கு, நிலக்கடலை அறுவடை பாதிக்கப்பட்டிருக்கு. அதே போல கரும்பு நடவு, பொங்கல் கரும்பு அடுத்த ஆண்டுக்கு நடவு செய்ய வேண்டிய, பொங்கலுக்கு உருவாக்க வேண்டிய கரும்பு நடவு பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் கடந்த மழையால பாதிக்கப்படைந்திருக்கிறது. மீண்டும் புதிதாக நடவு பணியையும் அறுவடை பணியை விழிப்புடன் பத்திரமாக நெல் தானியங்கள் உள்ளிட்ட அனைத்து தானியங்களை மீட்டெடுப்பதற்கும் விவசாயிகள் இருக்கிற நிலையில தற்பொழுது இந்த முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் கேரளாவில் பெய்யக்கூடிய மழை மேற்கு தொடர்ச்சி மலையை தாண்டி தமிழ்நாட்டின் வங்கக்கடலோரம் வரைக்கும் இந்த சாரல் வருகிறது. வங்கக்கடலோரம் வந்து தூறலை கொடுத்தாலும் சென்னை உள்ளிட்ட வடகடலோரம் வரைக்கும் லேசான மழைப்பொழிவை கொடுக்கிறது. அங்கே கொஞ்சம் வெப்பம் உயரும் என்பதனால, அகன்ற பகுதி என்பதனால கொஞ்சம் மழை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு வட உள் பகுதி, வட உள் கடலோரம் எல்லாம். டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மிரட்டும் வானிலையும் தூறலும் நனைக்கும் மழைப்பொழிவும் இடையிடையே இருக்குமே தவிர மீண்டும் ஒரு நெல் தானியங்களையோ உளுந்து மற்றும் எள் போன்றவற்றை பாதிக்கும் மழைப்பொழிவு எதுவும் இல்லை உப்பள பகுதிகளுக்கு உட்பட. ஆகவே மிரட்டும் வானிலையும் தூறலும் இருக்கும் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும். முப்பத்தி ஓராம் தேதிக்கு அப்புறம் ஜூன் முதல் வாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு வெயில் தொடங்கிடும். நல்ல ஒரு பிரைட்டாக வெயில் வந்துடும். உலர்த்துறதுலேருந்து எல்லா பணிகளுக்குமே சாதகமாக இருக்கும். ஆனால் அப்பொழுது மாலை இரவு மழைப்பொழிவு ஆங்காங்கே இருக்கும். அதுக்கும் முன்னெச்சரிக்கை தேவை. இப்பொழுதைக்கு பெருமழை இல்லை, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை தவிர பிற பகுதிகளில் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஓகேங்க சார். ஸோ வானிலை சார்ந்த இப்போ பல்வேறு தகவல்கள பகிர்ந்திருக்கிறீங்க. மேற்கொண்டு இன்னும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் அண்ட் நகர்வுகள் இருக்கும்போது தொடர்ந்து பேசலாம் சார். தற்போதைக்கு பல்வேறு தகவல்கள பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி ஐயா, நன்றி நன்றி நன்றி.